வணக்கம் உங்கள் எல்லோருக்கும். இன்றைய பதிவு, இந்த உலகமே நாடக மேடை, நாம் எல்லாம் நடிகர்கள் அப்படின்னு ஷேக்ஸ்பியர் சொன்னதாக ஞாபகம் உண்டு. எல்லாமே வேஷம்தானே. வேஷம் கலையிற வரைக்கும் தான் அந்த வேடதாரிக்கே வந்து ஒரு மதிப்பு. கலைந்த பிறகு அதை எவனோன்ட்டு போயிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய பேருடைய வேஷங்கள் வந்து கலைகின்ற நேரம் வந்துடுச்சு இல்லையா? அது மாதிரி நம்மளுடைய குணங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மை போலவே எல்லாரும் இருப்பார்கள் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். அது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எவருக்காக இருந்தாலும் சரி, இதை பார்க்கின்ற எல்லோருக்கும் ஒருத்தலாக இருந்தாலும் சரி, யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்க. யாரையும் வந்து நம்மளை போல் இருக்கணும் அப்படின்ற ஒரு சர்வாதிகாரம் படைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க இந்த உலகத்தில் செஞ்சுட்டு போகிறாங்க. யார் யாருக்கு எப்படி வேஷம் போடணுமோ, யார் யாருக்கு எப்படி வேஷம் போட்டு பேசணுமோ அப்படின்ற விஷயத்தெல்லாம் நாம் தீர்மானிக்க முடியாது. நான் சமீபத்தில் நிறைய பேர்கிட்ட நான் அந்த விஷயத்தை சொன்னதுண்டு. எப்போவுமே யாருமே உண்மை கிடையாது. சமீபத்தில் நான் ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர்லேயே நான் பார்த்துருக்கேன், ஒரு 2 பேர் பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மூணாவதாக ஒரு ஆள் வந்து கூட பேசுகிறாரு. மூணாவதாக ஒரு ஆளை பேசும்போது, என்னங்கண்ணே எல்லாம் 2 பேர் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா அவன் இந்த நாட்டு நடப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசுகிறார். பேசி முடிச்சு நல்லா இருக்கீங்களான்னு சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்ட பிறகு, இருங்கண்ணே அங்கே வேறு வேலை இருக்குது அப்படின்ட்டு போகிறார். போன பிறகு அங்கே 2 பேர் நின்று பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் வந்து என்ன சொல்கிறான், இவன் கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான வார்த்தையை பேசிட்டு போகின்ற உலகமாகத்தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நேருக்கு நேராக பார்க்கும்போது ஒரு பேச்சும், மறைமுகமாக இருக்கும்போது ஒரு பேச்சுமாக தான் இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. அதுக்கு தான் வள்ளலார் வந்து ராமலிங்க அடிகளார் அவர் வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோரின் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். எத்தனை ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. எந்த காலத்துலையுமே எல்லா காலத்துலையுமே இப்படி தான் இருக்கிறாங்க. எந்த காலத்தில் நல்ல மனிதர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது கூட எனக்கு பள்ளி பருவத்தில் கல்லூரி பருவத்தில் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. இந்த உலகத்தில் நல்லவன் யார், கெட்டவன் யார், யார் நல்லவன் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார் நல்லவன்னா, நல்லவன் எத்தனை பேர், 2 பேரா அப்படின்னு. யார் நல்லவன் அப்படிங்கும்போது 2 பேர் அப்படின்னா, ஒருத்தன் பிறக்கலை, இன்னொருத்தன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த உலகத்தில் யாருமே நல்லவர்கள் இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்கு தெளிவாக சொல்லிட்டு போயிடுறாங்க இந்த மனிதர்கள் அனுபவ ரீதியாக. எப்போவுமே அது சரியோ தப்போ அப்படிங்கிற விமர்சனங்களையும் தாண்டி யாருக்கும் எந்த விமர்சனங்களையும் கொடுக்காதீர்கள். யாரையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கானது நம்மளுடைய பொருள் அப்படின்றதுனா நமக்கு நம்ம கூடயே தான் இருக்கும். மற்றபடி ஏமாற்றணும்னு நினச்சாங்கன்னா அவங்க பாட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த உலகம் ஏமாற்றுவதற்கும் ஏமாறுவதற்கும் ஆட்கள் இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். நாம தான் யாரிடம் ஏமாற்ற வேண்டும், யாரிடம் ஏமாந்து போக வேண்டும் அப்படின்னு விஷயத்தில் தான் நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய அன்புக்காக ஏமாந்து போயிடலாம், நம்மளுடைய தாய் தந்தையுடைய பாசத்திற்காக நம்ம என்ன பண்ணிடலாம், ஏமாந்து கூட இருக்கலாம், ஏமாந்து போயிருக்கலாம். ஆனால் பாசம் காட்டுவது போல் பார்த்து நடிக்கின்ற மனிதர்களிடம் இருந்து சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த உலகத்தில் கடவுள் இருக்கிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அதை பற்றி யோசிச்சதும் கிடையாது. மனிதர்கள் தான் நான் கடவுளாக நினச்சேன். நடமாடும் தெய்வம் மனிதன் அப்படின்ட்டு தந்தை பெரியார்கிட்ட சொன்னார் தான் அவர் எங்கேயோ படிச்சிருக்கேன். ஆனால் நடமாடும் தெய்வம் மனிதன் அப்படின்ற ஒரு விஷயம் நிறையவே எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட மனிதர்கள் இன்னும் கொஞ்சம் சற்று குறைவு தான் இந்த காலத்தில். தயவுசெய்து கண்ணுக்கு நேராக பேசியிருங்க, கண்ணுக்கு நேராக பேசியிருங்க. எதையாக இருந்தாலுமே யார்கிட்டையுமே வந்து இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று பேசாது. எப்போவுமே யாரை நம்புகிறீங்களோ அவங்களோட பளிச்சுன்னு வெளிச்சமாக இருந்துருங்க, எப்பவுமே நல்லாயிருக்கும். இங்கே வெளிச்சமாயிட்டு அந்த பக்கம் இருட்டாகிறதுக்கு இருட்டாகவே இருந்துட்டு போயிடலாம் வாழ்க்கை, இல்லையா? எல்லோருக்கும் வேறு விதமான நல்லது கெட்டது எல்லா குணமும் இருக்கும். ஆனால் எந்த வித குணங்களும் பிறரை காயப்படுத்தாத அளவுக்கு நம்முடைய குணங்களும் பேச்சும் இருக்க வேண்டும். எல்லோருக்குமானது எனக்குமானது. புரிந்து நடந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இது பிடிச்சிருந்தனா பாருங்கள், ரசிங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க. முடிஞ்சால் karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், அவ்வளோதான். நன்றி.